Hi friends, welcome to our channel Inii Forever Shines. நான் ரேவதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் ஏரியாவில் நடந்த கோல போட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம வீடியோக்குள்ளே தான் இருக்கோம். வாங்க, யாரெல்லாம் என்ன கோலம் போட்டாங்க, நாங்கள் என்ன கோலம் போட்டோம், அப்புறம் இந்த போட்டியோட விவரம்லாம் சொல்லிக்கிட்டே வரேன், பார்க்கலாம் வாங்க. இந்த ஃபங்க்ஷனோட நேம் வந்து சமத்துவ பொங்கல் கொண்டாட்டம். அதுல ஒரு நிகழ்ச்சியாக தான் இந்த கோல போட்டி நடந்துச்சு. இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க வந்து dmk கட்சிக்காரங்க தான். ஒரு 4-5 டேஸ்க்கு முன்னாடியே ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்கன்னு கோல போட்டிக்கு பேர்லாம் எழுதிட்டு போயிட்டாங்க. அதுல எங்க வீட்ல இருந்து த்ரிஷாவும் பூஜா வீட்ல இருந்து பூஜாவும் கலந்துக்கலான்ட்டு பேர்லாம் கொடுத்துட்டாங்க. ஒரு ஆர்வத்துல கோல போட்டிக்கு பேர்லாம் கொடுத்துட்டோம். பட் கோலம் போட தெரியுமான்னு கேட்டா கொஞ்சம் டவுட்டு தான். பூஜாக்கு வந்து வரைய தெரியும், ஸோ அவள் மேனேஜ் பண்ணிடுவான். த்ரிஷாக்கு வந்து அந்த அளவுக்கு கோலம் போட தெரியாது. ஸோ நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் த்ரிஷா, ஸோ நம்ம ரெண்டு பேரும் போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் எனக்கு அன்னைக்கு பார்த்து ரொம்ப உடம்பு முடியல. நான் என் ஹஸ்பண்ட் கூட முடியலன்னா வேணான்னு சொன்னார். பட் நான் த்ரிஷாக்காக கண்டிப்பாக போய் ஆகணுன்ட்டு நம்ம சொல்லிட்டோம், அதை செய்யணுன்றதுக்காக நான் அன்னைக்கு போனேன். இதுதான் எங்களுக்கு வந்து 1st time நாங்கள் ஒரு போட்டியில் கலந்துக்கிறோம். நான் வந்து ஒரு கோல போட்டியை 1st time அப்போ தான் நான் பார்க்குறேன். எங்களுக்கு எந்த ஐடியாவும் இல்லை. நாங்கள் வந்து அப்படியே கிளம்பி போயிட்டோம். ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க, கோல பொடியெல்லாம் நாங்களே கொடுத்துருவோம், நீங்கள் வந்து போட்டால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். ஒரு 12:30 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போனோடனே அவங்க வந்து ஐடி கார்டு, அப்புறம் கையில் வந்து இந்த பேட்ச் எல்லாம் கொடுத்துட்டாங்க, நம்பர் டோக்கன் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த பிளேஸ் வேணுமோ அந்த பிளேஸ்க்கு போய் நீங்கள் செட்டில் ஆயிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனால் கோலப்பொடி இருந்துச்சு. பட் எங்களுக்கு தேவையான கோலப்பொடியெல்லாம் நிறைய இல்லவே இல்லை. ஒரு வெள்ளை கலரும், அதுக்கப்புறம் ஒரு 5-6 colour பவுடர் மட்டும் தான் இருந்துச்சு. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு, ஒருத்தர் ஒருத்தராக வரும்போது அவங்க எல்லாரும் கட்டப்பையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. கட்டப்பைக்கெல்லாம் என்ன எடுத்துட்டு வருவாங்க, அதான் அவங்களே கோலப்பொடி colour பொடி எல்லாம் தந்துட்டாங்களே அப்படின்ட்டு நானும் த்ரிஷா பூஜாலாம் முழிக்கிறோம். அதுக்கப்புறமா ஒருத்தவங்க ஒருத்தவங்களா அவங்க கட்டப்பையிலேருந்து எடுக்கும்போது தான் தெரியுது colour நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரான colour பொடிஸ், அதுக்கப்புறம் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து ஸ்கேலு, அப்புறம் ரவுண்ட் போடுறதுக்காக கயிறு, அப்படின்னு என்னென்னவோ கொண்டு வராங்க. அப்புறம் டிசைன் போட்டு அச்சு போடுவோம் பார்த்தீங்களா கோலம், அந்த மாதிரியான அச்சிலாம் கொண்டு வந்து கோலம் போட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன்னா நாங்கள் எந்த ஐடியாவும் இல்லாமல் போனோம். பூஜாவாது ஏதாவது பூஜா வந்து ஒரு ஐடியாவோட வந்திருந்தா, அதனால அவளுக்கு வந்து கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு. எனக்கும் த்ரிஷாக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் நாங்களே ஓகே நம்ம வந்து போடுவோம், ஈஸியானதாக போடுவோம், ஆனால் பார்க்கவும் நல்லா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி நம்ம போடுவோம். கொஞ்சம் நம்ம ரெண்டு பேரும் பேசி வச்சு போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் நாங்கள் போட போட கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களே டெவலப் பண்ணிக்கிட்டோம். Function நடக்கிற இடத்துலேருந்து எங்கள் வீடு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட வீட்டில் இருக்கிற colour பொடியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கம்மா, இங்கே பத்தலை அப்படி சொன்னோடனே அம்மா எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதை வச்சியும் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இங்கே ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது வந்து என்னால் மறக்கவே முடியாது. பூஜாக்கு வந்து பிளாக் colour தேவைப்பட்டுச்சு. அம்மா கொண்டு வந்த colour பொடியிலையும் பிளாக் colour இல்லை, அவங்க வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அதுலேயும் பிளாக் colour இல்லை. ஸோ அவங்க அப்பா வந்து கடையில் போய் கேட்டார். ஸோ கடையிலையும் எங்கேயும் பிளாக் colour கிடைக்கல. ஸோ அதனால அங்கே kolam போட்ட ஒருத்தவங்க கிட்ட கொஞ்சம் நீங்கள் பிளாக் colour யூஸ் பண்ணுறீங்களே எங்களுக்கு கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்டதுக்கு கொடுக்குற அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம இவ பூஜா என்ன பண்ணோன்னா நம்ம ட்ரா பண்ணுறத பண்ணிகிட்டே இருப்போம், கடைசியில் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு 1st time கேட்டால் அப்போ கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ரெண்டாவது வாட்டி கேட்கும் போதும் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. மூணாவது வாட்டி அவங்க கொடுக்கல. அப்புறம் என் சிஸ்டர் என்ன பண்ணாங்கன்னா, சரி அவங்க கொடுக்கலன்னொடனே அங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 600 பீப்புள் வந்து கோல போட்டிக்கு வந்திருந்தாங்க. ஸோ அங்கே போய் ஒரு ஒருத்தர்கிட்டயே ஒரு 5 பேர்கிட்ட வாங்கினா கூட நம்மளுக்கு தேவையான colour கிடைச்சிரும்ட்டு அப்புறம் போய் வாங்கிட்டு வந்து அவங்க கோலத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க வந்து ஒண்ணு கொடுக்க மாட்டேனாலும் சொல்லியிருக்கணும், இல்லை கொடுத்தாவது இருந்திருக்கணும். அப்படி ரெண்டுமே பண்ணாம கடைசி வரைக்குமே தரேன் இருங்க தரேன் இருங்கன்னு சொன்னது ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அவங்க பண்ணது. அது இல்லாம எனக்கு ரொம்ப வெறுப்பா இருந்தது அவங்க அப்படி நடந்துக்கிட்டது. இந்த மாதிரி பர்சன்ஸை நம்ம என்னைக்குமே லைஃப்ல கூட சேர்த்துக்க கூடாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு போய் அவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது நம்மளை வந்து வெயிட் பண்ணவே வச்சுட்டு இருப்பாங்க, நம்மளுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி பர்சன் கூட நம்ம பழகவே கூடாது. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு அவங்க பண்ணது. எங்ககிட்டயே வந்து நிறைய பேர் வந்து இல்லாத கலர்லாம் எங்ககிட்டயே வந்து கேட்டாங்க. கொடுக்கறதுல என்னங்க ஆயிட போகுது, அப்படி ஒன்றும் 600 பேருக்கும் ஃபர்ஸ்ட் Price கிடைச்சிடாதுல்ல. அது அவங்க சிந்திக்கவே இல்லை. அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு. நான் சொன்னது தப்பா கரெக்டானு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த ஃபங்க்ஷனை ஆர்கனைஸ் பண்ண முரளிகிருஷ்ணா அண்ணாக்கும் பிருந்தாஸ்ரீ அவங்களுக்கும் இந்த தருணத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப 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 நன்றி. இதுதான் நானும் த்ரிஷாவும் போட்ட கோலத்தோட final look. Fill your life with colours. இது பூஜாவோட concept, strong woman stronger world. ரொம்ப நல்லா போட்டிருந்தா பூஜா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேரோட சிந்தனை அவங்களோட கோலத்துல பிரதிபலிச்சது. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சிறப்பா இருந்தது.
அப்புறம் இந்த ஃபங்க்ஷனோட chief guest ஆ minister அன்பரசன் அவர்கள் வந்திருந்தாங்க. Function ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுல ஃபர்ஸ்ட் Price வந்தவங்களுக்கு 25,000 ரெண்டு பேருக்கும், செகண்ட் Price 15,000 ரெண்டு பேருக்கும், தேர்ட் Price 10,000 ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுத்தாங்க. நிகழ்ச்சியில பங்கு கொண்ட எல்லாருக்குமே குக்கர் வந்து ஆறுதல் பரிசா கொடுத்தாங்க. அது மாதிரி Function நிறைய விதமா நடந்துச்சு. பரதநாட்டியம், நாடகம், பேச்சு போட்டி, சிலம்ப போட்டி, அப்புறம் என்னென்னவோ நடந்தது. ரொம்ப நல்லா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் என்னால கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா ஃபோன் வந்து பாதியிலே டெட் ஆயிடுச்சு. பேட்டரி டெட் ஆனதால நான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ வெறும் நான் கோலங்கள் மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். Function ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அங்கே வந்தவங்களுக்கும் Price இருந்துச்சு. அங்கே வந்த மகளிர் எல்லாருக்குமே சாரி கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்த எல்லாருக்குமே ப்ரைஸும் கிடச்சிச்சு. எனக்கு இந்த Function, இந்த கோல போட்டியிலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக கோலம் போட்டாங்க. எனக்கு வந்து கலர்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ கலர்ஃபுல்லாக சூப்பர்பாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.